Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, காங்கிரஸ் கட்சி வந்து நீங்க இவ்வளோ சொல்றீங்க, ஆனா காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆட்சி அமைக்கிறத பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, ஊடகங்கள்ல வந்து ஆட்சி அமைக்கிறத பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் நிறைய பணம் வச்சுருக்கீங்க, என்கிட்ட பாக்கெட்டு காலியாக இருக்குது, கொஞ்சமாக காசு வச்சுருக்கு. அது விலை ஒரு விலை இருக்குது. அந்த விலையை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் அதிகமான காசு உங்ககிட்ட இருக்குது. என்கிட்ட அதில் 4ல் 1 மடங்கு தான் இருக்குது. நான் வாங்க போகிறேன், நான் வாங்கிடுவேன், வாங்கினா காசு உடனே கூட கொடுத்துருவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் பாக்கெட்டில் கையை விடுவேன்னே அர்த்தம். நான் திருடன் இல்லை, என்கிட்ட காசு இல்லை தானே சொல்லணும் நானே. என்ன ஆட்சி அமைக்கிறத பற்றி பேசுவாங்க? அவங்க அடிப்படையில் ஆட்சி அமைப்பாங்களா இருக்கும். அவங்க அடிப்படையில் ஒரு ராகுல் ஆட்சி அமைச்சிட்டு போட்டோம். நாடாளுமன்றத்தில் அமைக்க முடியாது. நாடாளுமன்றத்தில் அமைக்கணும்னா ஜனாதிபதி கிட்ட ரிப்போர்ட் கொடுக்கணும். ரிப்போர்ட் கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்குது? உங்ககிட்ட 99 தான் இருக்குது, வேற என்ன இருக்குது? எப்படி ரிப்போர்ட் கொடுப்பீங்க? எல்லாம் கூட்டினாலும் 234 தான் இருக்குது. பிஜேபியில் 292 இருக்க. எப்படி ஆட்சி அமைப்பேன்? ஆட்சி யாருக்கிட்ட பேசுறாரு இவர்? இவர் யாருக்கிட்ட பேசுறாரு? ரொம்ப அதை நேரடியாக சொன்னால் கிரிமினல் தான்.
ஏதோ பேரம் பேசுறதா சொல்றாங்களே சார். பேரம் பேசுறதா சொல்றாங்க.
பேரம் பேசுறாராம்மா. யார்கிட்ட?
சந்திரபாபு நாயுடு கிட்டையும் இல்ல என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு கிட்டையும் நிதிஷ்குமார் கிட்டையும் பேரம் பேசுறதா.
modi கிட்டியா பேரம் பேசுறாரு? ஆ ஆ ஆ அது எப்படி பேரம் பேசுவாரு? யாரு சந்திரபாபு நாயுடு? அவரு இப்பதான் கூட்டணி அமைச்சிருக்கிறாரு, பதவியே ஏற்கல. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேரம் பேசுறேன்னா என்ன அர்த்தம்? அவரு இன்னைக்கு காலையில சொல்லியிருக்காரு, நான் தேசிய ஜனநாயக கூட்டணி தான், அது என்ன யாரு பேசுறது என்கிட்ட அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே போல நிதிஷ்குமாரும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. இதுல என்ன, இது என்ன எங்க அவங்க கூட்டணியோட போட்டியிட்டவங்க 2004ல 7 எம்பி தான் குறைவு பிஜேபிக்கு. பிஜேபியை விடவும் 2004ல, அதாவது 1998ல இருந்து 2004 வரைக்கும் அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய அருமையான ஆட்சி, தங்க நாற்கர சாலை, கார்கில்ல வெற்றி, அணுக்குண்டு சோதனை, எல்லாம் பிரம்மாண்டமான ஆட்சி. ஒரு நல்லது நடந்தால் பிடிக்காது. அதனால modi பிரதமராக தொடராமல் இருந்தால் நமக்கு நல்லது அப்படின்னு நினைப்பான். அப்படின்னு நினைக்கிறவன் ராகுலுக்கு போன் போடுவான், ஏப்பா ஏ பண்ணுப்பா, நான் வேணா உங்கள் எம்பி மாதிரி ஒரு 50 பேரை அனுப்பி விடுறேன், வேஷம் போட்டு வருவாங்களாமா? எங்கேருந்து வருவாங்க? இத்தாலியில் இருந்தா எப்படி பண்ணுவார் இவர்? 2004ல் 5-6 வருஷம் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி முடிஞ்சு அந்த தேர்தல் 2004 வந்தது. அப்போ பிஜேபிக்கு எம்பி, காங்கிரஸுக்கு எம்பி, 7 எம்பி தான் குறவு. ஜனாதிபதி காங்கிரஸை தான் கூப்பிட்டாங்க.
அதனால் ஆதரிக்கக்கூடிய மற்ற கட்சிகளெல்லாம் சேர்த்து 10 நாளைக்குள்ளாடி ஆதரவை நிரூபிக்கணும் அப்படின்னு நிரூபித்து அவங்க தான் ஆட்சி அமைச்சாங்க. நாங்கள் வந்து 7 தானே குறவு, நாங்கள் பேரம் பேசுகிறோம் அப்படின்னு பிஜேபி சொன்னதா? என்ன பேரம் பேசுற? குதிரை பேரம் பேசுறியா? அயோக்கியத்தனம் இல்லை, அரசியலில் குற்றம் இல்லையா இது? குதிரை பேரம் பேசணும்னு வெளிப்படையாட்டே சொல்றாரு ராகுல்.
பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்னு வேற சொல்றாரு. அது என்ன கிரிமினல் இல்லை? யார்கிட்ட பேசுற? இத்தாலிக்காரன்ட்டியா? யார்கிட்ட பேசுறேன்னு சொல்லணும். ஒரு சீனா பொம்பளையோட பேசிட்டு இருந்தார் இவர் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் 2008 இப்போ ஜின்பிங் அப்புறம் சீனா அதிபராக இருக்கிறாரு. அவர் அப்போ துணை அதிபராக இருந்தார். அவரும் இவரும் கையெழுத்து போட்டாங்க. அது என்ன பேச்சுவார்த்தைன்னு இது வரைக்கும் சொல்லலை. யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை போகுது? சீனா கிட்ட பேச்சுவார்த்தை போகுதா? பாகிஸ்தான் கிட்ட பேச்சுவார்த்தை போகுதா? எப்படி இப்போ கோ பேக் modi ன்னு போடுறான் தமிழ்நாட்டில். அது யாருன்னு கேட்டால் எல்லாமே பாகிஸ்தான்ல இருந்து அனுப்புறான், அங்கிருந்து அனுப்புறான், 1 லட்சம் அனுப்புறான், எல்லாம் பாகிஸ்தான். நம்ம ஊரில் ஒன்றும் கிடையாது, கோ பேக் modi. அதே போல இவர் வந்து எப்படி பேசுறாரு? த்ரூ பாகிஸ்தான் பேசுறாரா, த்ரூ சைனா பேசுறாரா, யாருக்கிட்ட பேசுறாரு? எத்தனை பேர் மாறுவேடத்தில் வர்றாங்க? இந்திய எம்பி மாதிரி வருவாங்களா? எப்படி? இப்பந்தான் இன்னும் பதவியே ஏற்கல, நீ என்ன பேச்சுவார்த்தை பண்றது? நீ என்ன அரசியல் பண்றீங்களா, வேற ஏதாவது பண்றீங்களா? இது ஒன்றும் அரசியல் பேச்சு மாதிரி தெரியலையே ராகுல் பேசுறது. இது என்ன வெளிப்படையா நான் கொள்ளையடிக்க போறேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அப்படிதான் ஒரு சினிமாவில் ஒருத்தன் வந்து வால்போஸ் அடிச்சு விட்டுனான், முதல் திருடு செய்ய போகும் தலைவர் ரை வாழ்த்துகிறேன் அப்படின்னு போட்டு வால்போஸ் அடிச்சு விட்டானா. போலீஸ்காரன்லாம் பார்த்தானா, யார் ஐயா இது முதல் திருட்டு பண்ண போறா, அட்ரஸ் எல்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னுக்கிட்டு விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போயிட்டானா. அதே போல் நான் திருட போகிறேன், அதுக்கு திருடுறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் அப்படின்னு ராகுல் சொல்கிறாரு. ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடையாது. அவன்லாம் மூத்த அரசியல்வாதி சந்திரபாபு நாயுடு. இதெல்லாம் சுண்டக்கா ராகுல். ராகுலுக்கு என்ன அரசியல் தெரியும்? பிரதமருக்கு பேரன்னா அரசியல் தெரிஞ்சிருமா? பிரதமருக்கு பேரங்கிறதுனால அரசியல் தெரியாது. அரசியல்னா களத்தில் இறங்கி, ஊராட்சியில் இறங்கி, உள்துறை சட்டமன்றத்தில் போட்டியிட்டு, நாடாளுமன்றத்தில் போட்டியிட்டு, மக்களுக்கு சேவை செஞ்சு, ரோடு வெட்டி, ஆறு குளம் வெட்டி, பொது பஞ்சாயத்து பண்ணி, அந்த மாதிரியெல்லாம் பண்ணினாதான் அரசியல் தெரியும், மக்களுடைய மனநிலை புரியும். ராகுலுக்கு என்ன தெரியும்? சில்வர் ஸ்பூனில் பிறந்தவர், செல்வ செழிப்பாக வாழ்ந்தவர், ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி. அவர் சொல்கிறாரு, நான் வந்து எங்கள் குடும்பமே இந்த குடும்பம். என்ன குடும்பம் உங்கள் குடும்பம்? அரசியல் உனக்கு எப்படி தெரியும்? அவர் சந்திரபாபு நாயுடு, அவர் பழுத்த அரசியல்வாதி. நிதிஷ்குமார் அவர் பழுத்த அரசியல்வாதி. அவர் ஒரு நாளைக்கு முன்னாடியே modi யை போய் பார்த்தாரு. அவங்கெல்லாம் அரசியல்வாதிங்க. ராகுல் அரசியல்வாதி கிடையாது.
ஆனா ராய்பரேலி, வயநாடு ரெண்டு தொகுதியிலையுமே பெரும்பான்மை வாங்கியிருக்காங்களே.
போடுறங்க, அங்கே தான் திமுக பெரும்பான்மை வாங்கியிருக்கானே. அப்ப திமுக காரன்லாம் பெரிய மேதையா? திமுக எங்க பெரும்பான்மை வாங்கியிருக்கா இல்லையா? தப்பு தானே அது. அது சரியா? அதே போல தான் அவரும் வாங்கினாரு. அங்கேயும் அப்படி இருக்காங்க. ஊரில் 4 இடத்துல அப்படி இருக்க தான் செய்வாங்க. ஆனால் 295 இடத்துல நல்லபடியாக ஓட்டு போட்டிருக்காங்கல்ல.
அப்போ மெஜாரிட்டி நல்லதுக்கு தானே ஓட்டு போட்டிருக்காங்க இந்தியாவில். அவர் 2 தொகுதியில் வாங்கிட்டாருன்னா அது புரியாத ஜனங்க அப்படி வாங்கியிருப்பாங்க, ஓட்டு போட்டிருப்பாங்க.
தமிழ்நாட்டில் 12 தொகுதிகளில் இரண்டாவது இடத்துல பாஜக இருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ 40ல மீதி உள்ள தொகுதிகளில் அதிமுக இந்த மாதிரி ஒரு சில பிரதான கட்சிகள் இருக்கு. இப்போ அதிமுகவை வீழ்த்தி பாஜக வந்து எதிர்கட்சியா வலுப்பெறுவாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அந்த கோஷங்கள்லாம் இப்போ மாறி போயிடுச்சுன்னு பார்க்கலாமா சார்?
மாறி போயிடுச்சுன்னு எப்படி பார்க்குறீங்க?
ஏன்னா 12 இடத்துல தான்.
12 எனக்கு வந்த தகவல் படி 15 தொகுதியில் 2வது இடம் கேள்விப்பட்டேன். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. 2 பேரும் ஒரே மாதிரி தான் சொல்லுவோம். ராமர் கோயிலுக்கு போகல, இடுப்பு வலி வந்துருச்சு இல்லை அவருக்கு. கோயில் போகிறதுக்கு என்ன கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க, இந்திய அளவில் அழைப்பு விடுக்கிறாங்க, போகிறதுக்கு என்ன? அப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? இந்த கழகங்கள், கழக பொய், அதை நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆங்கிலம் நம்ம மொழி, இந்தி வேறு மொழி. தமிழனுக்கு மதம் இல்லை, சாமி இல்லை, இஸ்லாமும் கிறிஸ்தவமும் புனிதமானது இப்படிங்கிற கொள்கை இருக்கு இல்லையா? இந்து மதத்தை விட்டு விலகு, மதம் மாறு. தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், கிறிஸ்துமஸுக்கு சொல்லுவேன், ரம்ஜானுக்கு சொல்லுவேன். இந்த கொள்கை இருக்குல்லவா, இதுதான் கழக கொள்கை. இந்த கொள்கைக்கு எதிரானது பிஜேபி. ஏன்னா அந்த கழக கொள்கை மண் வாசனைக்கு எதிரானது. இது தெய்வ பூமி, இந்த தமிழ் பூமி. இங்கே தெய்வீகம் இருக்கு. இந்த தெய்வீகத்துக்கு எதிரானது கழக கொள்கை. கழக கொள்கைக்கு எதிரானது பிஜேபி. அதனால் நம்ம கொள்கையை யார் ஆதரிக்கிறாங்களோ அவங்களோட கூட்டணி. அது அதிமுகவும் இருக்கலாம், யாரும் இருக்கலாம். இந்த மண்ணின் வாசனையை ஆதரிக்கக்கூடியவங்க, இந்த மண்ணுக்கு எதிரான கழக கொள்கையை எதிர்க்கக்கூடியவங்க யாரும் இருக்கலாம். அப்போ அப்படி எதிர்த்து இப்போதான் முதல் முறையாக போரிட்டு 47,50,000 ஓட்டு 23 தொகுதியில் மட்டும் பிஜேபி சின்னத்தில் தாமரையில் போட்டிக்கிட்டதில் மட்டும், மொத்தம் கூட்டணி கட்சியெல்லாம் போட்டிக்கிட்டதை பார்த்தா அது 1 கோடி கிட்ட நெருங்கும். அவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த இதுக்கும் எல்லாரும் மதிமயங்கி வாக்களிக்கலை, அது சிந்திச்சு ஓட்டு போடுறவங்களும் இருக்காங்கிறது தெளிவாயிடுச்சு இல்லவா? அதனால பிஜேபி அதனுடைய பாதையில் சரியாக இருக்குது. பிஜேபியினுடைய பாதைக்கு அதை ஆதரித்து யார் வந்தாலும் பிஜேபி சேர்த்துக்கொள்ளும்.
அப்போ திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாருமே சிந்திக்காம ஓட்டு போட்டாங்கன்னு சொல்ல வரீங்க?
ஆமாம், இதில் என்ன சந்தேகம்? திமுக விட்ட என்ன கொள்கை இருக்கு, என்ன முற்போக்கு கொள்கை இருக்கு சொல்றீங்க நீங்க? திமுக ரோடு போடுறான். எதுக்கு ரோடு போடுறான்? 10 லட்சம் ரூபாய் எடுத்து ரோடை போட்டாம்னா 5 லட்சம் ரூபாய் பாக்கெட்டில் போடுவான். அதுக்கு தான் ரோடு போடுறான். பாலம் கட்டுவான், அதுக்கு தான். இதோ அந்த கோயம்பேட்டில் மார்க்கெட்டை இடிக்க போகிறானா, இடிச்சுக்கிட்டு வேற ஏதோ ஒன்று கட்டுறானா. இடித்தா அதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் விடணும்ல, அதில் பாதியை வெட்டிடுவான்.
வேற ஒன்று கட்டும்போது கான்ட்ராக்ட் விடணும்ல, அதில் பாதியை வெட்டிடுவான். ஏற்கனவே பாரிஸில் இடிச்சிட்டு கட்ட போகிறாங்களாம், அது போல் இந்த பஸ் ஸ்டாண்டையும் இடிச்சிட்டு கட்ட போகிறாங்களாம். எல்லாம் இடிச்சிட்டு கட்டுவாங்க, இடிச்சிட்டு கட்டுவாங்க, இடிச்சிட்டு கட்டுவாங்க. இப்போ உங்கள்கிட்ட இருக்க காசு என்கிட்ட வரணும்னா நான் என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு திட்டம். இப்போ உங்கள்கிட்ட இருக்க காசை நான் உங்கள் பர்ஸை பிடுங்கணும்னு வச்சுக்கிட்டீங்களா, நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓ திருடான் திருடன்னு சத்தம் போடுவீங்க. நான் திருடணுன்னு தெரிஞ்சிடும். அப்போ உங்கள்கிட்ட இருக்கிற காசை நான் திருடணும்னா அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வருவேன் நான். என்ன திட்டம்னா, ஏங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் மலிவாக கிடைக்குது, வாங்கலாம், என்ன உங்களுக்கு அதை பிடிச்சிக்கலாம், வாங்கலாமே அப்படின்னு சொன்னீங்கன்னா, 2000 ரூபா கொடுங்க நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவேன். அங்கே போனால் 25 ரூபாய்க்கு அதை வாங்குவேன். வாங்கி உங்கள்கிட்ட 2000 ரூபாய்ன்னு சொல்லுவேன். அப்போ நான் எவ்வளோ திருடிட்டேன்?
75.
1975 ரூபா நான் திருடிட்டேனா? அப்போ திட்டத்தில் எடுக்கிறது அதுதான் திருடுறது. திமுக அதான் செய்வான், திட்டத்தில் திருடுறது. அதுக்காண்டி திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பான். எங்கள் கோயம்பேடு மார்க்கெட் பக்கத்தில் ஒரு ரவுண்டு பில்டிங் இருக்குது. அதில் வீடு இல்லாதவங்க, ஏழை எளியவங்க, பிச்சைக்காரங்க எல்லாம் வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்து கார்பரேஷனில். அது கட்டி 15 வருஷம் தான் ஆச்சு. அந்த ஆஃபீஸுக்கு நான் போனேன். போய் அங்கே இருக்கிறவன்ட்டு கேட்டேன், அதை அடைச்சி போட்டிருந்து பால் அணைச்சி கிடந்து, என்ன இதுக்கு இதை அடைச்சி போட்டிருக்கீங்க, ஏன் இது பயன்படுத்தலையா அப்படின்னு கேட்டேன். யாராச்சும் இல்லாதவங்க தங்குறதுக்கு அந்த மாதிரி இப்போ பயன்படுத்துறது இல்லையா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், இதை இடிக்க போகிறாங்க அப்படின்னு. ஏங்க இது கட்டி 15 வருஷம் தான் ஆகுங்க, நான் அங்கே தான் இருக்கேன், இது கட்டி 15 வருஷம் ஆகாது, ஏன் இடிக்கணும்? அப்போ தான் எனக்கு புரிஞ்சிடுச்சு. அதை இடிக்கிறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் விடுவான், இடிக்கிறதுக்கு ஒரு 10 லட்சம், அதில் 5 லட்சத்தை பாக்கெட்டில் போட்டுருவான். அது அப்புறமா கட்டுறதுக்கு ஒரு 3 கோடி, அதில் 1.5 கோடியை பாக்கெட்டில் போட்டுருவான். இதுதான் திமுக. திமுகவுடைய திட்டமே இதுதான். வேறு என்ன இருக்குது திட்டம் உங்களுக்கு?
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.